அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில், திருவாரூர், ஆரூரா தியாகேசா. பங்குனி இருபத்தி ஒம்பது பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ தியாகராஜ சுவாமி பக்த காட்சி சிறப்பு நீராட்டு, பக்த காட்சிக்காக மகா அபிஷேகம் சுவாமிக்கு. பக்த காட்சி விழாங்கிறது திருவாரூரில் ரொம்ப ஒரு அதி அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. பக்தி பெருக்கு. பக்த காட்சியை எப்படி பாடியிருக்கிறாருன்னா, பூந்துருத்தி நம்பி காட நம்பி ஒன்பதாம் திருமுறையில் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார். பக்தியாய் உணர்வோர் அருளை வாய் மடுத்து பருகுதோ முத பொருகுதோர் அமுத மொத்தவர்க்கே, பருகுதோர் அமுத மொத்தவர்க்கே தித்தியாய் இருக்கும் தேவர்கள், தித்தியாய் இருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்த வாபாரீர் சக்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கோர் வித்துமாய் ஆரூராதியாய் வீதி விளங்கராய் நடங்குலாவினரே அப்படின்னு பூந்துருத்தி நம்பிக்கா நம்பிக்காட நம்பி ஒன்பதாம் திருமுறையில் ரொம்ப அற்புதமாக தியாகேச பெருமானை பாடியிருக்கார். அது அப்பேற்பட்ட எம்பெருமான் மங்கள என்னன்னா பக்த காட்சி இரவு ரொம்ப அற்புதமாக நடக்கும். மங்கள இசைக்கருவிகள் முன்பெல்லாம் இவ்வளவு மங்கள இசைக்கருவிகள் முழங்கியிருக்கா. தியாகேச பெருமான் அஜபா நடனமாடி எழுந்தருள்வதும் அப்பொழுது அடியார்கள் மலர் மழை பொழிந்து மலர் மல்லிகை முல்லை வாசனை அதில் தங்க காசு போ வெள்ளி காசு எல்லாம் கடந்து மலர் மழை பொழிவானோம். கண் க கண்மழை சுரந்து கண்ணெல்லாம் அப்படியே பக்தி பெருக்கோட ஆரூரா தியாகேசன் எல்லாரும் அப்படியே அற்புதமாக கண்மழை கரைந்து அவரை வரக்கு வரவேற்கும் திருவாரூர் தலத்தில் மட்டுமே நாம் காணக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு. இதை முன்னிட்டு சிறப்பு நீராட்டும் அன்று மாலை அடியா அடியார்தம் சிந்தனைக்கு இனியவனாக ஸ்ரீ தியாகேச பெருமான் பக்த காட்சி சேவை நடைபெறும். இப்படி ரொம்ப அருமையாக பண்ணிகிட்டு இருக்கார் நிர்வாகத்தில், அறநிலைத்துறையில். அதற்கு பக்தர்களெல்லாம் ரெகுலராக இருக்கிறப்ப சுவாமி தூக்கி பக்த காட்சிக்கு எல்லாம் பண்ணி அந்த அற்புத பேரில் கலந்துக்கிறா. எல்லாம் வல்ல பக்த காட்சி இன்றைக்கி நடக்கிறது திருவாரூர் தியாகேச. இது எந்த கோ கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு, அது மிகுந்த சிறப்பு வாய்ந்தது. அப்பேற்பட்ட தியாகேச பெருமானுடைய பக்த காட்சி திருவிழாவை எல்லோரும் கண்டுகளித்து ஸ்ரீ தியாகேச பெருமானின் பேரருளுக்கு பாத்திரமாக அனைவரையும் வருக வருக என அழைக்கும் உங்கள் ஆரூர் அன்பன் Ramaswamy, mike Ramaswamy from Kumbakonam. Thank you. அனைவரும் வருக. பக்த காட்சியிலும் மகாபிஷேகத்திலும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல தியாகேச பெருமானின் பேரருளையும் பெறுக. நன்றி. என்றென்றும் தியாகேசனோட அடியாருக்கு அடியாராக இருக்கணும். தியாகேசா அடியா, தியாகேசா அரூரா.